தேவநாமம் மகிமைப்படுவதாக. மற்றும் ஒரு வேத வினா விடை நிகழ்ச்சியில் தங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். முதலாவது கேள்வி, முத்தத்தினாலேயா மனுஷகுமாரனை காட்டி கொடுக்கிறாய் என்று இயேசு யாரிடம் சொன்னார்? ஏ மல்குஸிடம் சொன்னார், பி பேதுருவிடம் சொன்னார், சி யூதாஸிடம் சொன்னார், டி அந்திரேயாவிடம் சொன்னார். இதற்கு சரியான விடை சி யூதாஸிடம் சொன்னார். இந்த விடைக்கான ஆதார வசனம் லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனம். இயேசு அவனை நோக்கி, யூதாசே, முத்தத்தினாலேயே மனுஷகுமாரனை காட்டி கொடுக்கிறாய் என்றார். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களை வந்து சேரும். இரண்டாவது கேள்வி, உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவனுமாயிருந்த மனுஷன் யார்? ஏ யாக்கோபு, பி தாவீது, சி யோபு, டி சாமுவேல். இதற்கு சரியான விடை சி யோபு. இந்த விடைக்கான ஆதார வசனம் யோபு முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம். ஊத்ஸ் தேசத்திலே யோபு என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவனுமாயிருந்தான். மூன்றாவது கேள்வி, ஏரோதின் குமாரத்தி தன் தகப்பனிடம் பிறந்தநாள் வெகுமதியாக எதை கேட்டாள்? ஏ ஸ்தேவானின் தலையை கேட்டாள், பி யாக்கோபின் தலையை கேட்டாள், சி அந்திரேயாவின் தலையை கேட்டாள், டி யோவான் ஸ்நானனின் தலையை கேட்டாள். இதற்கு சரியான விடை டி யோவான் ஸ்நானனின் தலையை கேட்டாள். இந்த விடைக்கான ஆதார வசனம் மத்தேயு பதினான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். அவள் தன் தாயினால் ஏவப்பட்டபடியே யோவான் ஸ்நானனுடைய தலையை இங்கே ஒரு தாளத்திலே எனக்கு தாரும் என்று கேட்டாள். நான்காவது கேள்வி, பதினோராம் மணி வேளையில் வேலையமர்த்தப்பட்டவர்கள் வந்து ஆளுக்கு எத்தனை பணம் வாங்கினார்கள்? ஏ பத்து பணம் வாங்கினார்கள், பி ஐந்து பணம் வாங்கினார்கள், சி இரண்டு பணம் வாங்கினார்கள், டி ஒரு பணம் வாங்கினார்கள். இதற்கு சரியான விடை டி ஒரு பணம் வாங்கினார்கள். இந்த விடைக்கான ஆதார வசனம் மத்தேயு இருபதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அப்பொழுது பதினோராம் மணி வேளையில் வேலையமர்த்தப்பட்டவர்கள் வந்து ஆளுக்கு ஒவ்வொரு பணம் வாங்கினார்கள். ஐந்தாவது கேள்வி, என்னிடத்தில் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்கிறவர்களுக்கோ எத்தனை தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறார்? ஏ நூறு தலைமுறை, பி ஆயிரம் தலைமுறை, சி பத்து தலைமுறை, டி நான்கு தலைமுறை.
இதற்கு சரியான விடை பி ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறார். இந்த விடைக்கான ஆதார வசனம் உபாகமம் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராயிருக்கிறேன். ஆறாவது கேள்வி, அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என உரைத்த தீர்க்கதரிசி யார்? ஏ எரேமியா, பி ஏசாயா, சி சகரியா, டி யோவேல். இதற்கு சரியான விடை பி ஏசாயா தீர்க்கதரிசி உரைத்தார். இந்த விடைக்கான ஆதார வசனம் மத்தேயு எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. ஏழாவது கேள்வி, ஐந்து அப்பமும் இரண்டு மீன்களையும் சாப்பிட்ட புருஷர்கள் எத்தனை பேர்? ஏ ஐயாயிரம் பேர், பி நாலாயிரம் பேர், சி பத்தாயிரம் பேர், டி இருபதாயிரம் பேர். இதற்கு சரியான விடை ஏ ஐயாயிரம் பேர். இந்த விடைக்கான ஆதார வசனம் மத்தேயு பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர சாப்பிட்ட புருஷர்கள் ஏறக்குறைய ஐயாயிரம் பேராயிருந்தார்கள். எட்டாவது கேள்வி, ஆண்டவரே நீரேயானால் நான் ஜலத்தில் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என சொன்னது யார்? ஏ பேதுரு, பி மத்தேயு, சி மார்க்கு, டி யோவான். இதற்கு சரியான விடை ஏ பேதுரு. இந்த விடைக்கான ஆதார வசனம் மத்தேயு பதினான்காம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே நீரேயானால் நான் ஜலத்தில் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றான். ஒன்பதாவது கேள்வி, இரத்தம் சிந்துதல் இல்லாமல் என்ன உண்டாகாது? ஏ மன்னிப்பு உண்டாகாது, பி நியாய தீர்ப்பு உண்டாகாது, சி பாவம் மன்னிக்கப்படாது, டி சுத்திகரிப்பு உண்டாகாது. இதற்கு சரியான விடை ஏ மன்னிப்பு உண்டாகாது. இந்த விடைக்கான ஆதார வசனம் எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். நியாயப்பிரமாணத்தின்படி கொஞ்சம் குறை எல்லாம் இரத்தத்தினாலேயே சுத்திகரிக்கப்படும், இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது. பத்தாவது கேள்வி, அந்த மிருகத்தின் லக்கத்தை புத்தியுடையவன் கணக்கு பார்க்க கடவன், அது மனுஷனுடைய இலக்கமாக இருக்கிறது, அதனுடைய இலக்கம் என்ன? ஏ எழுநூற்றி எழுபத்தி ஏழு, பி அறுநூற்றி அறுபத்தாறு, சி முன்னூற்று முப்பத்தி மூன்று, டி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது.
இதற்கு சரியான விடை பி அறுநூற்றி அறுபத்தி ஆறு. இந்த விடைக்கான ஆதார வசனம் வெளிப்படுத்தல் பதிமூணாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். இதிலே ஞானம் விளங்கும். அந்த மிருகத்தின் லக்கத்தை புத்தியுடையவன் கணக்கு பார்க்க கடவன். அது மனுஷனுடைய லக்கமாக இருக்கிறது. அதனுடைய லக்கம் அறுநூற்றி அறுபத்தி ஆறு. பதினோராவது கேள்வி, உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் தாயையும் என்ன செய்ய வேண்டும்? ஏ மதிக்க வேண்டும், பி கனம் பண்ண வேண்டும், சி கனவீனம் பண்ண வேண்டும், டி உதாசீனப்படுத்த வேண்டும். இதற்கு சரியான விடை பி உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ண வேண்டும். இந்த விடைக்கான ஆதார வசனம் எபேசியர் ஆறாம் அதிகாரம் ரெண்டு மற்றும் மூன்றாம் வசனங்கள். உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனையாக இருக்கிறது. பன்னிரெண்டாவது கேள்வி, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை என்ன செய்வார்? ஏ வாழ்த்துவார், பி ஆசீர்வதிப்பார், சி உயர்த்துவார், டி புகழுவார். இதற்கு சரியான விடை சி உயர்த்துவார். இந்த விடைக்கான ஆதார வசனம் யாக்கோபு நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். இதே மாதிரி இன்னும் அநேக வீடியோக்கள் நம்ம சேனலில் பார்க்கலாம். பொய் பேசலாமா, கடன் தொல்லையிலிருந்து தப்பிக்க வழி, கர்ப்பத்தின் கனிக்கு தாமதி என்ன, இந்த மாதிரி வேதத்தின் அடிப்படையில் இந்த இதுக்கெல்லாம் தீர்வு உண்டான்னு பார்க்கலாம். இதுக்கான வீடியோவில் லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் என் கார்ட்லேயே கொடுக்குறேன். பார்த்து ஆசீர்வதிக்கப்படுங்க. God bless you.